வணக்கம்ப்பா. சோப்பு இப்போ நம்ம இயற்கை முறையான சோப்பு தயாரிக்க போகிறோம். இது என்ன செய்ய போகிறோம்னா, இந்த இயற்கையான சோப்பு வந்து உடம்புக்கு அலர்ஜி எதுவும் கொடுக்காது, நம்ம தேமலும் வராது. நம்ம போட்டு இதை செஞ்சு பார்த்துட்டு வாங்க, செஞ்சு பார்ப்போம். செஞ்சு பார்த்து போட்டு பாருங்கள். நாங்கள் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம், எங்கள் சொந்தங்களுக்கும் கொடுத்துருக்கோம். இந்த சோப்பை யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லவும் தான் இப்போ நாங்கள் அடுத்தடுத்து செஞ்சு இதே வீடியோ வெளியும் கொடுப்போம்னு நினச்சி செய்கிறோம். பாருங்கள், அதை வாங்க என்ன செய்யணும்னு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்கிறேன். இது பேர் வந்து சோப் பேஸ்ட்பா. இது வந்து கெமிக்கல் கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இதை வாங்கி செஞ்சு பார்க்கலாம். இப்போ இப்போ இதை வந்து வாங்கி வச்சுருக்கோம். இதை இந்த கட் பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம. அதோடு சேர்த்து வ வசம்பு வசம்பு பொடி, அந்த பொடியும் போட்டோம்னா மேல் இந்த தேமல் மற்ற எந்த ஒரு இதுவும் இருக்காது, மேலில் அலர்ஜி எதுவும் வராது. அதே மாதிரி வேப்பலை இயற்கையான முறையில் தயாரிக்கிறது. இதனால தான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க நம்ம செஞ்சு பார்ப்போம். இதை கட் பண்ணி வச்சுக்கிறணும். வாங்க இப்போ என்ன செய்யணும்னா, அடிக்கனமான ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணியை வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு டபுள் பாயில் மெத்தடில் செய்ய போகிறோம். தண்ணியை வச்சுட்டு தண்ணியை காய வச்சுக்கிறோம். நம்ம நான் கட் பண்ணி வச்சதெல்லாம்ப்பா இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு தண்ணி இதில் சுடு சுடு சூடு பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு பவுல் வச்சு அதில் இந்த சோப்பை கட் பண்ணி வச்சதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு இதை தூக்கி இந்த தண்ணி காய வச்ச தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்க கொதி தன்மை வந்ததும் இதில் தூக்கி இதில் வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ நீங்களே பார்க்குறீங்க, இது மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகிடணும் பின்னாடி கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆகி உருகி வரும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, வேப்பிலையை போட்டு அரைச்சி சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிற போகிறோம். அதோடு சேர்த்து இந்த வசம்பு பொடியும் போட்டு அதில் ஊற்றணும். இந்த வரேன். இப்போ வேப்பிலையை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறோம் நாங்கள். இப்போ நம்ம வேப்பிலையை நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சு எடுத்துட்டோம். சாறு பிழிஞ்சு எடுத்துருக்கோம். இது டபுள் பாயில் மெத்தடு. இதை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். எப்பயுமே பார்த்துக்குங்க. நேரடியாக வச்சோம்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும், அது நல்லா இருக்காது. இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒன்று என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வசம்பு பொடி இந்த வசம்பு பொடியும் போட்டு இந்த வேப்பிலை சாரோடு சேர்த்து நல்லா கெட்டித்தன்மை இல்லாமல் கூட கட்டிப்படாமல் அதளவுக்கு கிண்டிக்கிறணும். இப்போ நல்லா இதை கலக்கியாச்சு. இதை கலக்கினதுக்கப்புறம் இப்போ இந்த டபுள் பாயில் மெத்தடில் இது கொதிச்சுக்கிட்டு இருக்கு நல்லா. இந்த கொதிக்கிறதுல இதை நம்ம நல்லா சேர்த்து வச்சு ஊற்றி கலந்துடுறோம் நம்ம.
ரெண்டு மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு அப்படியே கலக்கிக்கிட்டே இருந்தோம்னா அவ்வளோ நம்மளுக்கு ரெடி. பத்து நிமிஷம் தான், ரொம்ப இருக்காது. குயிக்காக செஞ்சுக்கலாம், வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் இயற்கையான முறையில். வெளியே கண்ட கண்ட சோப்பு கெமிக்கல், என்ன கெமிக்கல் என்ன போடுறாங்கன்னு தெரியல. இதனால பிள்ளைகளுக்கு மேலு காலில் தேமல் அலர்ஜி இந்த மாதிரி வந்துடுது. அப்புறம் அதுக்கு போய் டாக்டர்கிட்ட கொடுக்குறோம். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாமல் நம்ம வீட்டிலேயே இயற்கையான முறையில் செஞ்சு போட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அடுப்பு தான். இந்த மாதிரி மோல்டு வாங்கி வச்சுருக்கு. நீங்கள் மோல்டு வாங்கி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை டீ கப்பு இது மாதிரி இருந்தாலும் ஊற்றிக்கலாம். மோல்டுனா நல்லா அழகாக இருக்கும், பிள்ளைகளுக்கு பார்க்க கவர்ச்சியாகவும் பார்க்க அதுகளுக்கு போட்டு குளிக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த சூடு தன்மை இருக்கையிலேயே ஊற்றிடணும். இல்லைன்னா கொஞ்சம் நேரத்தில் அது இயற்கையான முறையில் அதுலேயே சட்டிலேயே கெட்டியாயிரும். இது பூரா வீட்டு டெம்பரேச்சர்லேயே நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லைன்னா வீட்டில் உள்ள அளவுலேயே அந்த இதுலேயே வச்சுக்கிட்டோம்னாலும் ஈஸியான முறையில் நைட்டுக்குள்ளே இது வந்து நல்லா சோப்பு நம்மளுக்கு மாறிடும். சோப்புப்பா பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேணுன்னா தேவைப்படுறவங்க கூட கே சொல்லுங்கள், செஞ்சு தருவோம். செஞ்சு விற்கிறதுக்கு நாங்கள் செய்கிறோம், வேணுன்னா சொல்லுங்கள்.